Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
Tirupati Ezhumalaiyan கோயிலில் இலவச தரிசனத்திற்கு இருபது மணி நேரத்திற்கும் மேலாக பக்தர்கள் காத்திருக்கின்றனர். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சரவணன் வழங்கிட கேட்கலாம்.
திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் கோடை விடுமுறை மற்றும் வார விடுமுறை காரணமாக அது கூட்டமானது அதிகரித்து வருகிறது. நேற்று இரவு முதலே வந்து அதிகமான பக்தர்களின் வருகை அதிகரித்துள்ளது. இதனால் வந்து டோக்கன், அதாவது இலவச டோக்கன் இல்லாத பக்தர்கள் வந்து திருமலைக்கு வருவதால் அவர்கள் அவர்களுக்காக தரிசனத்திற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் வைகுண்டம் கியூ காம்ப்ளெக்ஸ் அறைகள் முழுவதும் நிரம்பிய நிலையில் வெளியே கியூ காம்ப்ளெக்ஸ்க்கு வெளியே வந்து ஏழு கிலோமீட்டர் வரை நீண்ட வரிசையில் வந்து பக்தர்கள் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். நீண்ட வரிசையில் காத்திருக்கும் பக்தர்களுக்கு தேவையான வசதிகளை உணவு மற்றும் குடிநீர் மற்றும் கழிவறை வசதிகளை தேவஸ்தான நிர்வாகம் வழங்கி வருகிறது. மேலும் முன்னூறு ரூபாய் சிறப்பு தரிசனம் முன்பதிவு செய்து கொண்ட பக்தர்கள் மூன்று மணி முதல் மூன்று மணி முதல் மூன்று மணி முதல் ஐந்து மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இலவச டோக்கன்கள் பெற்ற பக்தர்கள் வந்து ஐந்து மணி முதல் ஏழு மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். நீண்ட வரிசையில் காத்திருக்கும் பக்தர்களை ஒழுங்குபடுத்துவதற்காக தேவஸ்தான நிர்வாக அதிகாரி சியாமலா ராவ் வந்து நேரில் பார்வையிட்டு அறிவுரை வழங்கி வருகிறார்.
விவரங்களுக்கு நன்றி சரவணன்.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.